நீரில் மூழ்கி மூச்சை அடக்கி சாகசம் செய்ய முற்பட்ட போது திடீரென வெள்ளப்பெருக்கு அதிகமானது. ஆட்டனத்தி மூழ்கியவன் வெளியே வரும் முன்பு அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மூழ்கியவன் வெளியே வரவில்லை. அனைவரும் அங்கேயே நோக்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் ஆட்டனத்தி மட்டும் வெளியே வரவில்லை. அதைக் கண்ட ஆதிமந்தி உடனே அரசரை நோக்கி ஓடினாள். அரசர் கட்டளையிடும் முன் பரிசல்காரர்கள் பரிசலுடன் ஆற்றில் இறங்கி ஆட்டனத்தியை தேடச் சென்றனர். எவ்வளவோ தேடியும் எவ்வளவோ தேடியும் இளவரசன் சிக்கவில்லை. இடைவிடாது நதி முழுவதும் சல்லடையிட்டு துளைத்து சோதனையிட்டனர். ஆனால் ஆட்டனத்தி மட்டும் கிடைக்கவே இல்லை. ஆதிமந்தி மூர்ச்சையாகி போனாள். அவளை சோதித்த மருத்துவர்கள் ஆதிமந்தியை அவர் போக்கில் விட்டுவிட்டு அருகே எவரும் செல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டார். யார் சென்றாலும் ஆட்டனத்தி பற்றி அவர் வினவி வினவி அவருடைய மனவேதனை அதிகரிக்கும் என்றும் கூறிவிட்டார். நதி ஓரமாகவே ஆட்டனத்தியை தேடிக்கொண்டு ஆதிமந்தியும் கல் முள் என்றும் பாராமல் நடந்தே நதியின் ஓரமெங்கும் தேடிச் செல்கிறாள். உடன் சேனாதிபதியும் சில சேவக பெண்களும் செல்கின்றனர். அரச மாளிகையில் பஞ்சணையில் மட்டுமே படுத்து பழகிய அந்த பேதை பெண் தன் கணவனை தேடி காடுகளில் விலங்குகள் அலைந்து திரியும் வனத்தினில் பாம்புகள் உலாவும் கோரைப்புல்கள் அருகிலும் தன் அயர்வுக்கு படுத்து எழுந்து சென்றதைக் கண்ட வேலைக்கார பெண்களின் மனம் கலங்கியது. ஒரு கை உணவு கூட உண்ணாமல் தன் கணவனை தேடிச் செல்கிறாள். அமைச்சர் பெருமகனோ இளவரசியின் மனதை மாற்ற செல்லும் வழியெங்கும் சில நடன பெண்களை ஆடச் செய்து அவரோட மனதை மாற்ற நினைத்து சில ஏற்பாடுகள் செய்தார். ஆனால் இளவரசியோ அவர்களிடம் சென்று, பெண்களே, என் கணவர் இந்த நதியில் அடித்துச் சென்றார். நீங்கள் எவரேனும் அவர்களை கண்டீர்களா என்றே அனைவரிடம் கேட்டு அழுது புலம்பினாள். சாத்தன் மாறனைக் கண்டான். கடற்கரையிலிருந்து சோகமாக வெளியே வந்தான். அங்கு இருந்த கூட்டம் அனைத்தும் கலைந்திருந்தன. அனைவரும் இளவரசனை தேடி நதியோரம் சென்று கொண்டிருந்தனர். சேந்தன் மாறனை பார்த்து, ஏண்டா சேந்தா, உன் முறுக்கு விற்கலை என்று உனக்கு கவலையாடா? இளவரசர் இருந்திருந்தால் உனக்கு எல்லா வியாபாரமும் விற்றுருக்கும், அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். முறுக்கு என்னடா முறுக்கு, அதை நீயே எடுத்துக்கோ, இந்த கூடை முழுதும் நீ எடுத்துக்கோ. நம்ம இளவரசரே போயிட்டார். நதிக்கரையில் இருந்த தன் முறுக்கு கூடையை கூட தூக்காமல் மாறனும் கடற்கரையை நோக்கி சென்றான். சாத்தன், உன் முறுக்கு கூடையை மறந்துட்டு போறடா. எனக்கு வேணாண்டா அது, இப்போதைக்கு இளவரசனை கண்டு கண்டா போதும், இந்த காசும் வேணாம் ஒன்றும் வேணாம் என்று அழுது கொண்டே நதிக்கரையை நோக்கி சென்றான். காவிரி பூம்பட்டினத்தில் பெரு வணிகர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு புதல்வி மாருதி, அவர் தோழி பொன்னி. இருவரையும் அவரது அரண்மனையில் விட்டுவிட்டு பெருவணிகர் பாண்டிய நாடு வரை சென்றிருந்தார். அவர் வரும் வரை இவர் இருவர் மட்டுமே அங்கு வாழ்ந்தனர். வேற்று மனிதர் எவரையும் காணாமல் அவ்விரு பெண்கள் மட்டுமே அங்கு வசித்து வந்தனர். ஆடல் கலையில் அதிக ஆர்வம் கொண்ட மாருதிக்கோ தன் வாழ்நாள் கனவே ஆடலில் சிறந்த ஆட்டனத்தியின் முன்பாக ஆடி அவரிடமிருந்து பரிசு வாங்க வேண்டும் என்பதே அவளுடைய நெடுநாள் கனவாக இருந்தது. அதன் பயிற்சியாக தினமும் ஆடி பொன்னியின் முன்பு ஆடி காண்பித்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் பொன்னி நதிக்கு அழைக்கிறாள். நண்டு பிடிக்க போகலாம் என்று கூப்பிடுகிறாள். முதலில் மறுத்த மாருதி பின்பு அவளுடன் க நதிக்கரைக்கு நண்டு பிடிக்கச் செல்கிறாள். நாலு நண்டுக்குட்டியும் பிடித்து கொடுக்கிறாள். அப்பொழுது நதியில் ஓர் உருவம் மிதந்து வருவதை கண்டாள். உடனே அந்த உருவத்தை தன் பக்கம் கொண்டு வந்து பார்த்தால் ஒரு இளைஞன். பார்ப்பதற்கு சாதாரண மனிதன் போன்றும் அல்ல, மூர்ச்சையாகி இருந்தான். உடனே அவன் உயிர் இருக்கிறதா என்று சோதித்து பார்த்தாள் மாருதி. உடலில் உயிர் இருக்கிறது, ஆனால் செயல்பாடு ஏதும் அற்று இருந்தார் அந்த இளைஞன். நதிக்கரையில் இதுபோன்று வருபவர்களுக்கு என்ன சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பது மாருதி நன்று அறிந்திருந்தாள். எனவே அவரை கரை சேர்த்து அவர் வயிற்றில் இருக்கும் நீரை வெளியேற்றி அவர் சிறிது அசைவதையும் கண்டாள். அவருடைய கை கால்களை தேய்த்துவிட்டு அவள் உடலில் சூடு பறக்க செய்தாள். நெடுநேரம் நீரிலே இருந்ததால் அவருடைய கை கால்கள் வலுவற்று இருந்தன. உடனே பொன்னியை அழைத்து சுடுபாலில் தேன் கலந்து கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். பின்பு அவரை அவர்களுடைய அரண்மனைக்கு கொண்டு சென்றனர். கொண்டு சென்று அங்கு அவர்களுக்கு உதவி செய்தனர். வேறு எவரேனும் இவ்வளவு நேரம் இந்த நீர் பிரவாகத்தில் இருந்திருந்தால் நீரை முழுவதும் குடித்து உயிரை விட்டிருப்பார்கள். ஆனால் ஆட்டனத்தியோ கடலில் நீந்தி நெடுநேரம் மூழ்கி மூச்சை அடக்கி பயிற்சி பெற்றவனாகையால் அவன் அதிக நீரை அருந்தவில்லை. அதனாலேயே அவன் இவ்வளவு காலம் நீரில் இருந்தும் உயிர் பிழைக்க ஏதுவாக அமைந்தது. அரசன், அரசி, அமைச்சர், சேனாதிபதி மேலும் மக்கள் அனைவருமே ஆட்டனத்தி இறந்து விட்டான் என்றே கருதினர். இவ்வளவு நேரம் நீர் பிரவாகத்தில் இருப்பவர் எவரும் உயிர் பிழைப்பதில்லை என்று அவர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர். ஆனால் ஆதிமந்தியின் உள்ளத்திலோ தன் கணவன் உயிரோடு இருக்கிறான் என்ற எண்ணம் இருந்தது. அதனாலேயே நதிநீர் பிரவாகத்தின் கரையோரமாக சென்று தேடிக்கொண்டிருந்தாள். ஆட்டனத்தியோ அந்த காவிரி பூம்பட்டினத்தில் நதிநீர் கடலில் கலக்கும் அந்த இடத்தில் மாருதியின் அரண்மனையில் எழுந்து நடக்க முடியாத ஒரு நிலையில் இருந்தார். தான் யார் என்பதையும் அவர்களிடம் கூறவில்லை. ஆட்டனத்தி வந்த முதல் மாருதி பொன்னியிடம் அதிகம் நேரம் செலவழிக்கிறதில்லை. முழு நேரத்தையும் ஆட்டனத்தியுடனே செலவழிக்கிறார். அவருக்கு மருந்து புகட்டுவது, கைகளை தேய்த்து கால்களை தேய்த்து கைகால் நரம்புகளை சீர்படுத்துவது, இதிலே மும்முரமாக இருந்தாள். பொன்னி அவர் வந்தவுடன் என்னை கண்டுகொள்ளவே இல்லை என்று பொய்க் கோபமுற்றவள் குறையும் சொன்னாள். ஆட்டனத்தி சிறிது தெளிவு பெற்றவுடன் தன்னை தேடி யாராவது வந்தார்களா என்று கேட்டான். வெளியுலகில் எந்த தொடர்பும் இல்லாத அந்த பெண்களுக்கு யாரும் த தேடி வந்ததாக தெரியவில்லை. அதையே அவருக்கும் தெரிவித்தனர், யாரும் தேடி வரவில்லை என்று. ஒருவேளை மனைவி இருந்திருந்தால் என்று முடிப்பதற்குள் ஆட்டனத்தி, இந்நேரம் சோழ தேசமே என்னை தேடியிருக்க வேண்டும். ஒருவேளை நான் சேர இளவரசன் என்பதால் ஒளிந்தான் என்று விட்டுவிட்டார்களா என்று அவன் மனதிற்குள்ளே நினைத்து கொண்டான். தன்னை யாரும் இந்த சோழ தேசத்தில் தேடவில்லை என்ற கோபத்தினாலோ தன் உடல் வலுவின்மையின் காரணத்தினாலோ அவன் மனம் சற்று தடுமாற்றத்திலேயே இருந்தது. ஆட்டனத்தி பாட்டு புனைய அதை பாடி ஆடி வந்தாள் மாருதி. இப்படியே காலங்கள் கழிந்தன. ஆட்டனத்தி எழு எழுந்திருக்க முயன்று கீழே விழப்போனவனை மாருதி கைத்தாங்களாக பிடித்து மீண்டும் படுக்க வைத்தாள். ஆட்டனத்தி மறுநாள் தான் கிளம்பலாம் என்று எண்ணம் உள்ளதாக அவளிடம் கூறினாள். அதற்கு அவள், ஏன் என்னுடைய நடனம் உங்களுக்கு பிடிக்கவில்லையா? ஏன் கிளம்புகிறீர்கள்? என்னுடனே இருக்க வேண்டியதுதானே என்று அவள் தன் எண்ண ஓட்டங்களை அவனுக்கு கூறினாள். அவர் செல்ல எண்ணியதை எண்ணி துயருற்றாள். கவலைப்படாதே, நாளை அதை பற்றி விவாதித்து கொள்ளலாம். இன்று ஓர் நாட்டியம் நீ இப்போது ஆடலாமே என்று அவளிடம் கேட்கிறார். அவளும் மெய் மறந்து ஆட இருவரும் இந்த நாட்டிய நிகழ்ச்சியில் இருவரையும் மறந்து இருக்கிறார்கள். மேலும் ஆட்டனத்தி அவளிடம் கேட்கிறாள், உனக்கு ஆட்டனத்தியின் முன்பு ஆட வேண்டும் என்று தானே ஆசை, அவரிடம் பரிசு வேண்டும் என்பதுதானே ஆசை என்று கூற, உங்கள் முன் ஆடுவதே எனக்கு போதும், எனக்கு இனி அந்த அரசன் முன் ஆட வேண்டும் என்று எண்ணம் கிடையாது, உங்களை கண்டதும் அந்த ஆசையும் விட்டொழித்து விட்டேன் என்று கூறுகிறாள். மாருதி நதிக்கரைக்கு செல்கிறாள். அங்கே ஓர் அபலை பெண் அவளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாள். மாருதியை பார்த்த அந்த ஆதிமந்தி, தாயே, காவிரி தாயே, என் கணவனை காப்பாற்றியது தாங்கள் தானே என்று அவள் மனம் கூறியதை அவளிடம் கூறுகிறாள். என் கணவனை என்னிடமே தந்துவிடுங்கள் என்று மன்றாடுகிறார். மேலும் அவள் ஆதிமந்தி என்றும் இந்த நதிக்கரையில் ஆட்டனத்தி வந்தார் என்றும் அவள் முழுவதையும் கூறுகிறார். மாருதிக்கோ தான் காப்பாற்றப்பட்டவர் ஆட்டனத்தி இல்லை என்பது எண்ணிக்கொண்டு முதலில் அப்படி யாரையும் நான் காப்பாற்றவில்லை, எனக்கு தெரியாது என்று செல்கிறாள். ஆதிமந்தியோ மாருதியை கெஞ்சுகிறாள். ஆனால் அவள் எனக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறிவிட்டு செல்கிறாள். இதனால் துயரற்ற ஆதிமந்தி நதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாள். அதனை கண்ட மாருதி ஓடோடி சென்று ஆதிமந்தியை தடுக்கிறாள். பின்பு உண்மையை கூறுகிறாள். உன் கணவரை நான் தான் காப்பாற்றுகிறேன், அவர் அந்த மாளிகையில்தான் இருக்கிறார், அவரை போய் பாருங்கள் என்று சொல்லி அனுப்புகிறாள். ஆதிமந்தி அரண்மனை நோக்கி செல்ல மாருதியோ நதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாள். ஆதிமந்தி அரண்மனைக்கு சென்று ஆட்டனத்தியை காண்கிறாள். ஆதிமந்தியின் கோலம் கண்டு ஆட்டனத்தி அதிர்ச்சியுற்றான். இந்த நிலையை பற்றி அறிகிறான். தனக்காக இவள் துயருற்று இவ்வளவு பெரும் நெடுந்தூரத்தை காலில் நடையுமாக நடந்து வந்து தன்னை கண்டு கொண்டதை எண்ணி பெருமகிழ்வு கொள்கிறாள். உனக்கு யார் என்னை பற்றி கூறியது என்று கூறுகிறாள். அதற்கு ஆதிமந்தியோ, காவிரி தாய் தான் உன்னை காப்பாற்றினார், அவள்தான் என்னை இங்கு அனுப்பி வைத்தார் என்று கூற, மாருதி எங்கே என்று ஆட்டனத்தி கேட்கிறான். அவள் அங்கு நதிக்கரையிலே இருப்பதாக கூற ஆட்டனத்தியும் பொன்னியும் அதிர்ச்சியுற்றனர். ஆட்டனத்தி, ஆதிமந்தி, பொன்னி மூவரும் நதியை நோக்கி சென்றனர். ஆனால் அங்கு எவரும் இல்லை. நாவாய் ஒன்று மட்டுமே அங்கு இருந்தது. அங்கு எவருமே இல்லை. மூவர் கண்ணிலும் கண்ணீர் துளித்தன. சேனாதிபதி படைசூழ அங்கு வந்து சேர்ந்தார்.